ம்.
ஆ. எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்பதான் அந்த தேடி கண்டுபிடிச்சேன். நம்ம சுபாசனுடைய துணைவியார் இருக்காங்க இல்லையா?
ம்.
ம்.
ஆமாய்யா.
அவங்க வந்து இந்த தினத்தை பாருங்க, தெரியுதான்னு பாருங்க.
ஆ, தெரியுது தெரியுது.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அஹ், தினத்தந்தி தினத்தந்தி ஞா- ஞாயிறு மலர்ல வந்தது.
ஆ. ம். ஆ.
அஹ், எத்தனை பேர் உட்காந்துக்குவாங்க சுத்தி.
<laughs>
இது அப்படியே நான் வீடியோ எடுத்து நான் நாளைக்கு என்ன பண்றேன், இது என்ன பண்றாங்கன்னு வீடியோ எடுத்து நான் போடுறேன். அவங்க சொல்றதை மட்டும் நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. இதை வந்து கீழே சுபாஷ் படம் இருக்கு, சுபாஷும் துணையா உட்காந்துருக்காங்க பாருங்க. ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க கீழே. இது கருப்பு வெள்ளை. ஆஹ், இவர் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, இவர் இயற்கை மருத்துவர். ஒரு சுபாஷ் என்கிற இயற்கை சேலத்தை சேர்ந்த அஹ், அனைவருக்கும் அஹ், காது கேட்கும் நினை எல்லாத்துக்கும் கேட்குதுங்களா? எப்பொருள் ஆஹ், எல்லாத்துக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து காற்றை குடித்து உயிர் வாழும் கலை அப்படின்னு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் நம்ம ஸ்வீடன் குமார் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் தானே? வணக்கம். சரி.
ஆ, வந்துட்டாரு. ம்.
ம். அதாவது இந்த காற்றை குடித்து உயிர் வாழும் கலை, இவர் இயற்கை, இவர் கணவர் வந்து இயற்கை மருத்துவர்.
<coughs>
ஆஹ் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்பாகவே ராஜேஸ்வரி என்கிற ஒரு பிகாம் பட்டதாரியை வந்து இந்த மாதிரி மெல்ல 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 உணவு பழக்கத்துக்கு மாற்றி அஹ் அவங்க காற்றிலும் நீரிலும் வாழ்ற மாதிரி ரெண்டு வருஷம் அவங்கள வாழ வச்சாங்களே. அதுக்கு வந்து ப ஆயிரம் செல பல லட்சம் செலவு பண்ணி தான் அப்படி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அந்த சுபாசனுடைய துணைவியார் இவங்களும் என்ன பண்ணாங்கன்னா அஹ், நீண்ட காலம் பயிற்சி எடுத்து எடுத்து கிட்டத்தட்ட தண்ணீரவே மறுத்து காற்றில் வாழுகிற நிலைக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நாட்கள் அப்படி இருந்திருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு மன வலிமை வேணும் பாருங்க. சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பெண் இந்த சாதனை பண்ணியிருக்காங்க. என்னது என்னது பெண் இந்த சாதனை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆஹ் ஆஹ் அவங்க கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி எத்தனை நாட்கள் அஹ், காற்றை மட்டும் சுவாசித்து உயிர் வாழ முடியும் என்று நீங்கள் முதலில் நினைத்தே ஒரு ஆண்டு வரை ஒரு ஆண்டு வரை உணவு தண்ணீர் அஹ், உணவு தண்ணீர் அருந்தாமல் காற்றை மட்டும் சுவாசித்து உயிர் வாழ வேண்டும் என்று நினைத்து இந்த பயிற்சியில் ஈடுபட்டேன். ஆனால் ஒரு உறவினர்கள் என்னை திட்ட ஆரம்பித்து விட்டார்கள். உடலுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்ன ஆகும் என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள். உடனடியாக ஆரம்பிக்கவில்லை. நான் முடித்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினார்கள். அவர்கள் அவர் அவர்கள் பேச்சை கேட்டு நான் நூத்தி நாட்கள் நூத்தி நாலு நூத்தி நாலு நாட்கள் மட்டும் உணவு தண்ணீர் இல்லாமல் அஹ், காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்ந்தேன். தண்ணீர் பருகாவிட்டாலும் கூட என் உடம்பு தண்ணீரை தயாரித்து கொள்ள தயாரித்து கொண்டு உற்பத்தி பண்ணுகிறது. ஆஹ், ஒரு ஒரு தடவை காலையில் சராசரியாக இருநூறு மில்லி சிறுநீர் வெளியேறுகிறது. இப்படிலாம் சொல்றாரு. அதாவது ஏற்கனவே அங்க அஹ், அவர் கணவர் வந்து பயிற்சி கொடுத்தது இந்த பயிற்சிக்கு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த கூமுட்டைகள், நிறைய கூமுட்டைகள் இருப்பாங்க. இதை பத்தி இந்த உணவை பற்றி மூடநம்பிக்கையாளர் இருப்பாங்க இல்லையா, அந்த மூடநம்பிக்கையாளர்லாம் சேர்ந்து நிறுத்து நிறுத்துங்கிறாங்க. இந்த நூத்தி நாலு நாள் அவட நிறுத்திட்டாங்க. அப்ப அவருக்கு தினமும் சிறுநீர் வந்து இருநூறு மில்லி உற்பத்தி ஆயிருக்கு பாருங்களேன்.
ம்.
இந்த குறிப்பு இருக்குது பாருங்க. ஆஹ் குமார் குமார் இருக்கிறீங்களா?
ஐயா கேட்குறேன், பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆஹ் இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. நம்மளோட புத்தகம் இருக்கு இல்லையா, நம்ம புத்தகத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது பாடம் இருக்குல்ல, அதுல பார்த்தா எல்லா விவரமும் இருக்கும். முப்பத்தி நாலு நம்ம புத்தகத்தை உணவில்லாமல் வாழும் கலை அந்த புத்தகத்துல முப்பத்தி நாலாவது பாடத்தை பார்த்தீங்கன்னா சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவமனைன்னு ஒரு பிகாம் பட்டதாரி சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கு பயிற்சி. நாங்களே சந்திச்சிருக்கோம், நானே இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இது அவருடைய துணைவியார். இது வந்து நான் வந்து இதை தேடிட்டே இருந்தேன், இன்னைக்கு தான் கிடைச்சிது. அது எப்போவோ எடுத்து வச்சது இது. அப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா தகவலும் இருக்குது. கீழே அந்த சுபாஷனுடைய அஹ், இயற்கை ம- சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவர் இருக்காரு, அவங்க துணைவியார் இருக்கு.
இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து இந்த வா- வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க ஐயா. ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிங்க போட்டிங்களா?
போட்டாச்சு போட்டாச்சு போட்டா எல்லாம் போட்டாச்சு போட்டாச்சு.
ஓகே.
ஆ போட்டாச்சு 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 பாருங்க. இதெல்லாம் பழைய செய்தி. இப்ப ஏதோ ஒரு அவங்க நோய்வாய்ப்பட்டு அவங்க ஏதோ தவறாக சிகிச்சை கொடுத்து இறந்துட்டதாக சொல்றாங்க. ஐயா, ஆங்கில மருத்துவத்துக்கு போறப்ப தவறாக ஊசி போட்டு என்னமோ ஆயிடுச்சு, உடல்ல இறந்துட்டாங்க அவங்க. அதாவது ஆங்கில மருத்துவத்துக்கு போனாவே ஏதோ ஒரு பாய்ச்சன் உள்ள போட்டுறாங்க. இது என்ன நடந்து நமக்கு தெரியல, ஒரு தகவல் இருக்கு. ஆக இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இந்த யோக மருத்துவத்தை தொடர்ந்து என்ன பண்ணோம்னா, அந்த அஹ், நீர் மருத்துவத்தை பின்பற்றுகின்றவங்க, உள் தூய்மை பண்றவங்க பெண்களோட தொடர்பு இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இப்ப நாம என்ன பண்றேன், ஏன் இதை நான் பேசுறேன்னா, நான் இன்னும் நான் நூறு ஆண்டுகளுக்கு பேசினா தான் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர்த்துக்காவது பயிற்சி கொடுக்க முடியும். ஆ, நூறு ஆண்டுக்கு இருக்கிறான் இல்லையா அது வேறு சமாச்சாரம். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா தான் இந்த தைரியம் வரும். பேசிக்கிட்டே இருந்தா தான் தைரியம் வரும். ஒன்றும் இல்லை.
ம்.
இன்னைக்கு கூட க- இன்னைக்கு தொலைக்காட்சியில பார்த்தேன், மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது அந்த மின்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லைங்க.
மின்சாரம் கண்டுபிடித்த பொழுது என்ன எல்லாருமே கைத்தொழிலுங்க. எல்லாரும் கைத்தொழில்ல வேலை செய்ய எல்லா எல்லா நாடுகளும் கைத்தொழில் தான். மின்சாரம் வந்தா நமக்கு வேலை போயிடும். ரெண்டாவது வந்து மின்சாரம் ஆளை கொன்னு போடும் அப்படின்னு. ஏன்னா அந்த காலத்துல ஆமா மின்சாரம் வந்து ஆளை கொன்னு போடும்.
ஆ.
ஏன்னா அஹ் அங்க ரெண்டு போட்டி நடக்குது. ஒரு ரெண்டு விஞ்ஞானிகளிடையே போட்டி. டெஸ்லான்னு ஒரு விஞ்ஞானி, அப்புறம் தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு விஞ்ஞானி.
ம்.
ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி நடக்குது. அவர் டிசி தான் பெருசுங்கிறாரு, இவர் ஏசி தான் பெருசுங்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணாரு, ஏசி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி ஒரு யானையவே சாகடிச்சு காட்டினார். இதெல்லாம் பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்க எல்லாரும் அங்க அமெரிக்காவிலேயே. எங்க பயந்து போய் இது ஒரு பிசாசுன்ட்டாங்க. என்னது,
ஆ.
மின்சாரமே ஒரு பிசாசுன்ட்டாங்க. மின்சாரமே ஒரு பிசாசு.
பிசாசு.
ஆஹ் இது ஆ- இது சாய்- சாத்தானுடைய வேலைன்ட்டாங்க. என்னுடைய வேலை இது சாத்தானுடைய வேலை.
சாத்தான்.
பாருங்க, கேட்டா அமெரிக்காங்கிறீங்க. என்ன என்ன இருக்குது அவனுக்கு நினப்பு? சாத்தானுங்கிறான், தீய பிசாசுங்கிறான். இப்படி எல்லாம் போராட்டம் பண்ணி கடைசியில பல போராட்ட அந்த கைத்தொழில் பண்றான் பாரு, அவனெல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சு இந்த மின்சாரம் வந்து நம்ம வேலையே போயிருட்டான். மின்சாரம் வந்தா நம்மளுடைய கைத்தொழிலே போய் ஆஹ் இன்னைக்கு அப்படியே நடக்குது.
வேல வரும். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு பத்து நிமிஷம் மின்சாரம் இல்லைன்னா மொத்த உலகம் இயங்காது. பத்து நிமிஷம் மின்சாரம் இல்லைன்னா
போச்சு.
அந்த மாதிரி தான் அந்த அந்த அறியாமை. அப்புறம் அவங்க அந்த அந்த விஞ்ஞானிகளை போராடுனாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஏசிங்கிற மின்சாரம் வந்து அஹ், அதாவது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் டைரக்ட், அது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். அது ரொம்ப அந்த ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் வினாடிக்கு மூவாயிரம் தடவை நாலாயிரம் தடவை மாறி மாறி வரும். அதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு அறிமுகப்படாது. அதுதான் அந்த ஏசி மின்சாரம் தான் ஆஹ், உலகம் வரை இப்போ ஆண்டுட்டு இருக்குது. அதுதான் உயர்நிலை வீட்டுக்கு வருது. டிசி மின்சாரத்தை ஒரு கட்டத்துக்கு மேலே கொண்டு பத்து அடி இருபது அடிக்கு மேலே கொண்டுட்டு போக முடியாது. அது ஆபத்து இல்லாத இந்த மின்சாரம் தானே. இப்படிலாம் இருக்கு. அது நமக்கு போக தேவையில்லை. ஆக அதுவே நிரூபிக்கப்பட்டங்க. இது வந்து அப்படி இல்லை. நீருணவு முறைகள் சித்தர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது சித்தர்கள். இதை போய் நீங்க நீருணவு முறையில வாழலாம்னு சொன்னா ஆஹ், நல்ல வேளை டாக்டர் அர்னால்ட் டெக்ரேட்டர் ஜெர்மனிக்காரர் வரல அப்படின்னா நம்ம குட்டிச்சவர் ஆயிருப்போம். என்ன ஆயிருப்போம்?
ஆமாமா.
அவரை பத்தி கூட நான் வந்து நீ- நீ- அந்த புத்தகத்தை இன்னைக்கு கூட பேசும்பொழுது சொன்னேன். அதனால இவங்கள அந்த இயற்கை உணவு நீண்ட நாள் பயிற்சி பண்ணி பண்ணி உடம்பு எப்படி இழைச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு ஒரு காணொலி பார்த்தேன். இன்னைக்கு காணொலி பார்த்தீங்கன்னா, வெள்ளியங்கிரி மலை ஏறுகின்ற இறங்குகின்ற பொழுது சிலர் இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவத்தை பேட்டி காண்றாங்க. அந்த அந்த மருத்துவர் எத்தச்சோடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருநூறு கிலோல யானைக்குட்டி மாதிரி உட்காந்துருக்கான். அவன் வந்து ஆரோக்கியத்தை பத்தி பேசுறான். கீழே வந்து நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல நீ உன்னை கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்தணும்டா, நீயே யானைக்குட்டி மாதிரி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க அதுல. ஏன்டா நீ என்னடா இப்படி பேச முடியும், உடம்பு இப்ப திச்சு விட்டுருக்கு, நீ எப்படி மலையேற்ற பத்தி பேசுறீங்க?
ம்.
அவன் சொல்றான் ஆஹ் ஏற்கனவே பயிற்சி பெற்றிருக்க வேண்டும்ங்கிறான். அவன் இருக்கிறான் நூத்தி ஐம்பது கிலோ இருக்கிறான். அவனுக்கு எப்பவுமே ஹார்ட் அட்டாக்ல சாவான்னு தெரியாது.
ம். ம்.
ம். ஏங்க, இந்த பேட்டி எடுக்கிறவனுக்கு அறிவே இல்லையா தெரியுது. பேட்டி எடுக்கிறவனுக்கு அவன் போய் யானை குட்டிட்டு போய் கேட்கறான்.
அறிவே கிடையாது.
ஆமா, அவன் யா ஏங்க, யானை வந்து எத்தாச்சியோட உருவம், அது எவ்வளவு பெரிய சமாச்சாரம். அதுவே சேத்துல மாட்டினா வெளியே வராதுங்க. யானை அவ்வளவு பெரிய உருவம் தானே, சேத்துல மாட்டிட்டா நரி கூட போய் காலை பிடிச்சி கடிச்சு போடும். சேத்துல மாட்டிட்டா யானையா இருந்தா எந்த எவ்வளவு பெரிய விஷமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி இவனுக்கு உடம்புக்கு இந்த மருத்துவருக்கு எந்த தகுதி இருக்குன்னே தெரியல. அவன் மட்டும் யானை குட்டி மாதிரி உட்காந்துருக்கான். வயசு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு தான் இருக்கான். அந்த போட்டிருக்கேன் பாருங்க, வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன் பாருங்க, வாட்ஸ்அப்ல டெலிகிராம்ல போட்டிருக்கேன்.
ம்.
இவ- இவர் இவர் வந்து அஹ், வெள்ளிங்கிரி மலையில் ஏறி இதயத்தை பாதுகாக்கணுங்கிற என்னடா என்ன நீயே இரநூறு ரூபாய் இருக்கிற எப்படி உன்னை இதயத்தை பாக்குறது? இப்படித்தான் செரியன்னு ஒருத்தர் வந்து அஹ்,
அ. அதான்.
இவன் எப்படி நடப்பான்னு தெரியல. அந்த இரநூறு கிலோ இருக்கிற டாக்டர் எப்படி நடப்பான்? நாற்றம் உள்ள பூரா நாரி கிடக்கு உள்ள பூரா.
நாறி போயிருக்கும்.
ம், அவன் வந்து அஹ், அவரு வந்து வைத்தியம் பார்க்கறாரு. இந்த மாதிரி ஏன் வெள்ளிங்கிற மலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை வெள்ளிங்கிற மலை ஏறிட்டு ஏறிட்டு வர்றாங்க. அவனெல்லாம் இழைச்சிருக்கவன்லாம் ஏற முடியுங்க, கொளுத்தவன் ஏற முடியாது. கொளுத்தவன்
ஏற முடியாது.
ஆ ஆ டாக்டர் நம்ம இவரு ஹீரரத்ன மணேக் அவர் வந்து நாசா விஞ்ஞானிகள் நாசா விஞ்ஞானிகளிடம் வந்து நிரூபிச்சு காமிச்சாரு. அவர் போய் அந்த திரவ தேவர் இது அதுக்கு வந்து தண்ணி கூட கிடையாதுங்க, திரவாகாரம். அவங்க வெறும் தண்ணி கடல. அவன் என்ன பண்ணிட்டான், சரி திரவாகாரம் மாதிரி கொடுத்து ஆராய்ச்சி பண்ணலாம். அவன் என்ன பண்ணா, காப்பி குடிக்கிறது டீ குடிக்கிறது எல்லாம் கொடுத்தான். அந்த ஜூஸை கொடுத்தே அந்த ஜூஸுக்கே அவன் நம்பல. எதுக்கு நம்பல அவன்?
ஜூஸுக்கு.
ஜூஸே நம்பல. ஆனா அவர் முன்ன நூறு நாள் இருந்து காமிச்சாரு. அப்புறம் தான் நம்பினானுங்க, ஆமா இது உண்மைதான்ட்டான். என்னது? அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, இந்த ஒரு மூணு மாசமா நாலு மாசமா அஹ், அந்த அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணும்போது கடைசியில் அவர் ஏதோ ஒரு அங்க இருக்கிற ஒரு மலை மேல படிக்கட்டுல கிடுகிடுன்னு ஏறி காட்டுறாரு. நிறைய மற்றவங்கள நிறைய தின்னவன் பூரா கீ தின்னவனெல்லாம் தி- தின்னவன் இவர் தி- இவர் வந்து திங்காதவர். அதாவது அவர் திடப்பொருள் சாப்பிட்றவனுக்கும் இவர் திரவ பொருள் சாப்பிட்றவனுக்கும் போட்டி வச்சா இவர் கிடுகிடுன்னு மேலே இறங்கி கீழே வந்துட்டார். இவனுக்கு ஏற முடியாம தசு புசுன்னு உட்காந்துட்டாங்க. அது அப்படியே அதுல எழுதியிருக்காங்க. ம். அப்படியே அஹ், நூத்தி எண்பத்தாம் நூத்தி எண்பத்தொன்னாம் பக்கம் அவங்க வந்து அஹ், இந்த ஹீரரத்ன மனைக்கு நாசா விஞ்ஞானிகள் என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கிறது நான் அந்த அந்த ஒரு ரிசல்ட் சொல்றேன். இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரெண்டாயிரத்துல வந்தது. இது நியூ டெல்லி வெஸ்ட் வெட்னஸ்டே ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு பேஜ் நம்பர் டென்னில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் he survived four hundred he survived four hundred eleven days on water.
Ahmedabad. It may sound uncanny அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நூத்தி இந்த இந்த புத்தகத்துல நூத்தி எண்பத்தி ஒண்ணாம் பக்கம் எண்பத்தி ரெண்டாம் படிச்சா அவன் என்ன கடைசியில என்ன சொல்றான்னா, அந்த கடைசியில் அவர் அவர் எல்லா சராசரி நார்மல் ஆக்டிவிட்டி பூரா பண்ணி காமிச்சிட்டு ஒரு பாலிடானா அப்படிங்கிற ஒரு மலையில, பாலிடானா ஹில்லு, பாலிடானாங்கிற அந்த நாட்டில் இருக்க ஒரு ஹில்லு, அந்த பாலிடானா ஹில்லுல மலை மேல படிக்கட்டுல கிடு கிடு கிடுன்னு மேல ஏறுறாரு. ஏறி இறங்கி இறங்கிடுறாரு. அப்ப அவங்க சொல்றானுங்க, என்ன சொல்றானுங்க கீழே, அவர் அந்த திரவாகாரத்துல இருந்து கொண்டு என்ன சொல்றாரு, அதாவது believes the neuro scientist. Neuro scientist யாரு தெரியுமா? நரம்பியல் மருத்துவர்கள். நியூரோ சயின்டிஸ்ட்னா நரவியல், neuro believes neuro physician. Neuro பிசிஷியனா மூளை நரம்பு மண்டலத்தை ஆராய்ச்சி அஹ், மருத்துவம் பார்க்கிற நரம்பியல் மருத்துவர்கள். அவங்க சொல்றாங்க இது உண்மைதான்.
ம்.
அவங்க சொல்றாங்க,
உண்மதான்.
அஹ் சொல்றது அமெரிக்கர்கள், யாருக்கு தான் மண்டையில ஏறும், ஒன்னும் ஏறாது. சொல்றது அமெரிக்கர்கள் அந்த ஆராய்ச்சி முடிச்சுட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, the most amazing part of the Manek Hiratra Manek fast was the that he was physically activity and carried out of normal activity, all carried out of all normal activity on the four hundred four day of the uh, of the fasting, he climbed the Palidana hill. He climbed the Palidana hill. He climbed the Palidana hill and believes me அப்படிங்கிறார். என்னை நம்புங்க அப்படிங்கிறாங்க. Believes me, believes me, believes me. He he was faster than many, faster than many who were eating plenty அப்படின்னு சுதீர் ஷா சொல்றாரு. இந்த சுதீர் ஷா என்னன்னா அந்த இருபது பேர் கொண்ட ஒரு குழுவின் தலைவர். அவரு பேர் கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட். அவர் தான் இந்த இருபது பேர் கொண்ட குழுக்கு தலைவர். அதாவது அமெரிக்கா சார்பில் எட்டு பேர், இந்தியா சார்பில் மருத்துவ மொத்தம் எட்டு பன்னெண்டு பேர், மொத்தம் இருபது பேர் சேர்ந்து அவர் ஆராய்ச்சி பண்றாங்க பல்வேறு துறையில். ஒருத்தர் வந்து இதை இதை ஆராய்ச்சி பண்றாங்க, ஒருத்தர் வந்து கணையத்தை ஆராய்ச்சி பண்றாங்க, ஒருத்தர் வந்து கார்டியாலஜி ஆராய்ச்சி பண்றாங்க, ஒருத்தர் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஸ்பெஷலிஸ்ட், ஒருத்தர் நியூரலஜி ஸ்பெஷலிஸ்ட், அப்புறம் ஆயுர்வேதம் அவங்க சிறப்பு, இப்ப எல்லாரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்றாங்க. கடைசியில சொல்றாங்க, சாப்பாட்டு ராமனை விட இவர் வேகமாக ஏறி இறங்கினார், நாங்க நம்பித்தான் ஆக வேண்டும், எங்களை நம்புங்கள் சொல்லி அந்த குழுவே சொல்லுது. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? ஒரு இந்த அமெரிக்கால இருக்கிற ஒரு வயலுக்கு இது தெரியாது. அமெரிக்கால இருக்கிற அதே தான் அதே தான் இந்த அஹ், சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவமனை துணைவியார் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. ஆக உணவு என்பது தேவையற்றது. ஏன்னா உணவு என்பது அது மன ரீதியாக வரக்கூடியது. இப்ப நான் கூட காலையில இருந்து திரவாரம் தான் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டு ஒரு வாழைப்பழம் ஒரு துண்டு சாப்பிட்டேன். அப்ப சிறிதளவு ஒரு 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 அஹ், ஒரு துண்டு சாப்பிட்டேன்.
<coughs>
இன்னும் சாகவே இல்லை. நான் இரநூறு வருஷம் இந்த இருபத்தஞ்சு வருஷம் இப்படித்தான் இருக்கிறேன். மலமும் கூட அந்த மூணு நாள் நாலு நாளுக்கு வரது கொஞ்சோண்டு போகுது. அது தெரியுது, அதுவே மெல்ல வெளியே அவ்வளவு குறைவே சாப்பிட்றேன், அதுவே நாலு நாளைக்கு வரைக்கும் வெளியேற்றுது. அதுவே
ம்.
உடல் இழைச்சதை தவிர உடல் இழைச்சதை தவிர அவர் எந்த கெடுதலுமே இல்லை.
வெளிய போயிடும்.
ஒழுங்கா குழந்தை பெற்றுக்கிட்டேன். இன்னும் கூட ஆஹ், எ- என்னுடைய எ- என்னைய மாதிரி தூய்மை செய்த என் துணைவேர் என்னை மாதிரி தூய்மை செஞ்சாங்கன்னா இன்னும் கூட நிரூபிச்சு காட்டலாம்ப்பா, இருக்கலாம்ப்பா, நூறு வயசு வரைக்கும் வாழலாம், நூறு வயசு வரைக்கும் குழந்தை பெற்றுக்கலாம்னு. இந்த சிந்தனையெல்லாம் எல்லாத்துக்கும் வரணும். அதுதான் இந்த பரிணாம அறிவியல் என்பது. ரத்தம் சுத்தமானால் அவன் நூறாண்டு வரைக்கும் இனப்பெருக்கம் செய்ய முடியுங்கிறத விஷயமே. இந்த இனப்பெருக்க தகுதியோடு தான் இயற்கைக்கு நாம் இந்த உடலை ஒப்படைக்க வேண்டும். அவன் இறந்து போய் அஹ், பூமிக்கு ஒப்படைக்கிறான். நாம சுத்தம் செய்து இயற்கைக்கு ஒப்படைக்க வேண்டும். அந்த சுத்தம் செய்து இயற்கைக்கு ஒப்படைக்கிறதுக்கு பேரு தான் சமாதி. என்னது?
சமாதி.
வேற ஒண்ணும் இல்லை. இவன் செத்து போய் ஒ- இவன் செத்து போய் அஹ், பூமிக்கு அந்த இயற்கைக்கு ஒப்படைக்கிறான். நாம் என்ன பண்ற? நினைவில் விருப்பத்தோடு உயிரை பிரித்து கொண்டு இந்த உயிரை வந்து இயற்கையில ஒப்படைக்கிறோம். அவ்வளவுதான். இந்த இயற்கைக்கு ஒப்படைக்கிறது தான் விஷயமே. அக்ரிமெண்ட் அதுதான். இந்த அக்ரிமெண்ட் யாரும் மாத்த முடியாது. இந்த அக்ரிமெண்ட்டை
யாரும் மாத்த முடியாது.
ஒன்னா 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 சாவுக்கு போ, இல்லாட்டா சமாதிக்கு போ.
மாத்த முடியாது.
ஒன்னா சாவுக்கு போ.
சமாதி தான்.
இந்த ரெண்டை தவிர நீங்க ஒண்ணும் மாத்த முடியாது. எவனாலையும் மாத்த முடியாது. எவனாலையும்.
ரெண்டு தான்.
ஆஹ் ரெண்டே வழிதான். இதுக்கு தான்ப்பா இத்தனை கதை விடுறானுங்க.
ம்.
அப்புறம் இதுல மா இதுல வேற கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் அந்த கதை வேற விடுறான். என்னடா கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீனு? இப்ப திங்க திங்க ஆசை வருதுன்னு வேற சொல்றான். திங்க திங்க
ஆசை வந்துருது.
ஐயா, கார்போஹைட்ரேட் திங்கறதுக்கு என்ன ஆசை? கார்போஹைட்ரேட் திங்கறதுக்கு என்ன ஆசை? ஃபேட்டு திங்கறதுக்கு என்ன ஆசை? அப்புறம் வந்து கொழுப்பு திங்கறதுக்கு என்ன ஆசை வேண்டி கிடக்குது?
ம்.
அப்ப ஆசை தான் நிரூபிக்குதா கூட. அப்ப அதை வேற சொல்லி தொலை. ஆசைக்கு தான் திங்கிறேன்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல. அப்புறம் ஆரோக்கியத்துக்கு திங்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ ஆசைக்கு திங்கிறேங்கிற, அப்புறம் என்ன டேஸ்ட்டுங்கிற? வெங்காய டேஸ்ட், டேஸ்ட் என்ன வெங்காயத்துக்கு சொல்ற? ஆரோக்கியத்துக்கும் டேஸ்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் குமார் கேட்கற கேள்வி சரியா?
ஆமாங்கய்யா.
சம்மந்தம் இல்ல.
அப்ப டேஸ்ட்டுங்கிற ஒண்ணு ஆசைங்கிற, அப்ப ஆரோக்கியம் என்னடா? அதுக்கு அது பதில் கிடையாது. அப்ப டேஸ்ட்டுக்கு திங்கிறேன்னு சொல்லு, அல்லது ஆடம்பரத்துக்கு திங்கிறேன்னு சொல்லு.
ம்.
இப்ப பாருங்க, பாலஸ்தீனத்துல பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் சோத்துக்கு இல்லாம இருக்கிறீங்கிறான். கொண்டு வர்றது பத்து லாரி.
ம்.
அந்த பத்து லாரி வந்து பத்து ஒரு ஒரு மணி நேரத்தை கூட அந்த பத்து லாரி ஒரே மணி நேரத்துல எல்லாம் வேட்டையாடிட்டாங்க. ஒரே மணி நேரத்துல,
முடிஞ்சு போச்சு.
ஒரே மணி நேரத்துல காலி, பத்து லாரி காலி. ஆளுக்கு ஒவ்வொரு மூட்டையை தூக்கிட்டு ஓடுறான். என்ன பண்றது? அதான் மே- அதான் டார்வின் சொல்லுவாரு, இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது, ஆகையினால் உயிர்கள் அடித்துக் கொண்டு அழியும் எழுதுறாரு. அது போக ஒ- அது போக வெவ்வேறு இனங்கள் அடித்துக் கொள்ளுகின்ற பொழுது நமக்கு பிரச்சனை வர்ற.
ஆ.
வெவ்வேறு இனங்கள் அடித்துக் கொண்டு அழிவது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரே இனங்கள் உணவுத்துக்காக அடித்துக் கொண்டு போது மனித குலத்துல வந்துருச்சு இப்போ. அதான் அவர் சொல்றது கரெக்டா சொல்லிட்டாரு. இப்போ ஒரு சிங்கம் சிங்கம் சண்டை போட கவலைப்படுறது இல்ல, ஒரு குரங்கும் ஒரு நாயும் சண்டை போட கவலைப்படுறது இல்ல.
ம். ம்.
இப்ப யானை வந்தா நம்ம விரட்டி விட்டுறோம்.
இப்ப யானை வந்து உணவு தேடி வரப்ப நம்ம விரட்டுறோம், அது பிரச்சனை இல்லை. அப்ப மனிதனே உணவுக்கு சண்டை போடும் பொழுது எப்படி? அவர் சொல்றது சரியா வந்துருச்சு. இங்கதான் சித்தர்கள் வரோம், நாம பசி தாகத்தை கட்டுப்படுத்துறோம், அதான் விஷயமே. ஆஹ் இதுதான் வந்து அந்த அம்மையார் வந்து செய்த சாதனை. இப்ப அவருக்கு ஏதோ பக்க விளைவுகள் ஊசியை போட்டு மருந்தை போட்டு ஆள முடிச்சாச்சு. கேட்டா வயது வந்துருச்சும்பா, இம்யூனிட்டி இல்லைன்ற மாதிரி. இவங்க அதாவது இன்னும் அந்த அறியாமை, அதாவது இயற்கை உணவை பின்பற்றவங்களுக்கு அந்த அறியாமை இருக்கிறது. அப்ப இவங்க என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு தனியான இடத்துக்கு போய் ஒரு பத்து சென்ட் இடத்த வாங்கி உயரமான கோட்டை கட்டிட்டு அதுல கூட தியானம் பண்ணி அப்படி உயர விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் சொல்றது சரியா குமார்? எல்லாரும் சிந்திக்க வேணுங்க ஐயா.
ம்.
எல்லாரும் குறைஞ்சபட்சம் ஒரு என்னங்க ஐயா?
இனிமே அப்படி இடம் இருக்குமான்னு தெரியல.
ஆ
ம்.
இனிமே அதுக்கும் இடம் கிடைக்குமான்னு தெரியாது.
வாங்கிருங்க. எங்கேயாவது ஒரு ஸ்வீடன்ல கிடைச்சிட்டு எங்கேயாவது ஒரு மலையோரத்துல அங்க நிறைய மலை இருக்குல்ல, ஏதோ ஒரு அஞ்சு சென்ட் வாங்கிருங்க.
<chuckles>
அங்கிருந்து சொல்லிக் கொடுங்க.
ம்.
இந்தியா எல்லா நாடும் யாது முறை யாவரும் கேளு தீதும் நன்று, அதாவது யாது முறை யாவரும் கேளு, அதான் விஷயமே. நீங்க அதாவது வள்ளுவர் சொல்லுவாரு, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவர். அதாவது இந்த கற்றுக்கொள்ளுகின்றவர்கள் கவலைப்படுவதில்லை, கவலைப்படுகின்றவர்கள் கற்றுக்கொள்வதில்லை. இதனாலதான் வள்ளுவர் சொல்லுவாரு, கலையை கற்றுக்கொண்டால் உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கிறாரு. கலையை கற்றுக்கொண்டால் உலகம் ஏற்றுக்கொள்ளுங்கிறாரு.
ம்.
அப்ப உலகம் ஏற்றுக்கொள்ளும்னா உலகம் தானே நமக்கு நண்பராக இருக்க முடியும். இப்ப உலகம் தான் நம்ம வீடுங்க.
ம் ஆமாங்க.
உலகம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த கத்து கத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட என்னுடைய பழைய மான பழைய நண்பர் ஒருத்தர் வந்தாரு, முப்பது முப்பது வருஷத்துக்கு அப்புறம்.
ம்.
இப்ப கூட போட்டுருக்கு பாருங்க. ஆஹ் இயற்கை நாங்க எங்கள் உடைமை ஆஹ் நாங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆஹ் பெருந்துறை மருத்துவக் கல்லூரிக்கு நாங்கள் தானமாக வழங்கி விட்டோம்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்க மாதிரி பாத்தீங்களா? பாருங்க எல்லாமே.
ம்.
நாங்க அப்ப நாங்க முற்போக்கு சிந்தை.
பார்த்தேன்
ஆஹ்
பார்த்தேன் பார்த்தேன் இப்பதான் போட்டிருந்தீங்க.
ஆஹ் ரெண்டு போட்டிருப்போம் பாருங்க. அவரு இயற்கை, அவரு ஒரு காலில் சக்கரை நோய். அவர் சொல்றாரு சர்க்கரையாவது செத்தா சாகரைங்கிறாரு. அவரு மருந்தை தின்னு சாகாத விட சும்மா இருந்துட்டு போலாங்கிறாரு. அவர் சொல்ற டாக்டர் போட சாகர வரைக்கும் மருந்து திங்கணுங்க. ஆஹ் நான் கேள்வி கேட்டு போட்டேன், சாகரதுன்னு ஆகி போச்சு, மருந்து எதுக்கு? நான் என்ன கேள்வி கேட்டு அதை அப்படியே கேட்கறேன். அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அது ஏறிட்டு இருக்கு பாருங்க, அதையும் பாருங்க. இயற்கை அறிந்தால் உயிர் வாழ. அவர் சொல்றாரு போனா போகட்டுங்கிற, நாலு நாள்ல கண்ட்ரோல் ஆகுது. காய்ச்சல் வந்தா சும்மா இருந்தா சரியா போகுதுங்கிறாரு. காய்ச்சல் இருந்தா சும்மா இதுக்கு வந்து பெரியாரிஸ்ட். காய்ச்சல் வந்து அப்புறம் பெரியாரிஸ்ட் பேசுற நாங்க நாங்களே தாய் தமிழ், திருவள்ளுவர், அப்புறம் தமிழ் மொழி, பெரியாரியம், இப்படிலாம் அந்த காலத்துல நாங்க ஏதோ ஒரு வகையில ஒரு புள்ளியில சேரணுமே இல்லையா? ஆ? அப்ப தமிழ் மொழியை பத்தி ஆராய்ச்சி பண்றப்ப இவங்களாம் வந்தாங்க. அப்ப ஏதோ ஒரு புள்ளியில ஒன்று, வெவ்வேறு சின்ன சின்ன கருத்துக்கள் வேறையா இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு புள்ளியில ஒன்று சேருமே இல்லையா?
<clears throat> சரி.
அந்த மாதிரி தான்.
பாரு அவர் என்ன போடு போடுறாரு பாருங்க. எனக்கு சக்கரை நோய் இருக்குது, இப்ப காலில் புண்ணு இருக்குதுங்கிறா, கால் பே நல்லா தான் இருக்குது, அது என்ன நாலு நாள் ஆறி போகுதுங்கிறாரு. அதே மாதிரி ஆறித்தான் இருக்குதுங்கிறாரு.
ம்.
எனக்கு அப்ப- எனக்கு சக்கரை நோய் இருக்குன்னு சொல்றாங்க. எதுக்கு மருந்து மாத்திரை ஒண்ணு நான் வழக்கம் போல என்ன வேலை செய்யறேன், காட்டு கடுமையான உழைக்கிற, காட்டுக்கு போறேன், தோட்டத்துக்கு போறேன், ரோடு வேலை செய்யறவர், தார் வேலை, அரசு என்ன சாலை பணியாளர். அஹ் இப்பதான் பணி நிறைவு பெற்றாரு.
ம்.
அஹ் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. நாற்பத்தி ஒன்பதாயிரம் இப்ப வந்து பென்ஷனே பதினஞ்சாயிரம் வருதுங்கிறாரு. இப்ப வீடு ஒண்ணு கட்டியிருக்காரு, வீடு திறப்பு விழா கூப்பிட்டுறதுக்கு வந்திருக்காரு.
ம்.
அஹ் பையன் பேரு பெரியார் செல்வம், இன்னொரு பையன் என்னமோ பையன் என்னமோ, அஹ் பேரன் பேரு இயற்கை, அப்புறம் என்னென்னமோ யாழினி என்னமோ சொல்றாரு. நான் சொன்னேன் ரைட் ரைட் ரைட்டு சொல்லுது அவரு சொல். நான் சொன்னேன் நம்ம சொல்ற மாதிரி நடந்து காட்டுறோம். அந்த தமிழ் மொழியினுடைய மூல உலகத்தையே தமிழ் மொழி மூலம்ங்க. எல்லா நாடுகளும் எல்லா மொழிகளுக்கும் தமிழ் மொழி மூலம்னு எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் ஆராய்ச்சியாளருக்கு தான் தெரியும். இந்த அரசியல்வாதிகளுக்கும் அஹ், உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசக்கூடாது, எதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி பேசணுங்க. அதனாலதான் ஒரு குழந்தை வந்து தன் தாய் அம்மாட்ட இருந்து பாடம் படிச்சுக்குது, அம்மாட்ட இருந்து பேச கத்துக்குது. அதுக்கப்புறம் எழுத்து என்று வருகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு இனிமையான மொழி தமிழ் மொழியாகத்தான் இருக்கும். தமிழ் மொழி தான் மனிதனை காப்பாற்றும். தமிழ் மொழி இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நமக்கு வந்து சரியான அறிவியலை நிரூபிச்சாகணும். உலகம் பூரா நிரூபிக்கும் பொழுது இப்ப தமிழை ஏற்றுக்கொள்வார்கள். ம- வெளிநாட்டுக்காரன் ஏத்துக்குவான், இவன் ஏத்துக்க மாட்டான். இவனுக்கு அந்த மாதிரி இந்த தாழ்வு மனப்பான்மை. மின்சாரத்தை கண்டு பயந்த மாதிரி இப்ப அஹ், மின்சாரத்தை கண்டு பயப்படுற மாதிரி தான். அது ஒண்ணும் பண்ண முடியாது. பெரிய பெரிய ஆஹ், சூரிய சூரியனவே அந்த காலத்துல வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னா, ஐரோப்பியர்கள் போற சூரியனை வந்து விறகு போட்டு இறக்குறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த காட்டு மிராண்டிகள். ஐரோப்பிய காட்டு மிராண்டிகள் சூரியனை வந்து விறகு வச்சு எரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு க- அவ நாட்டுல புராண கதை இருக்குது. சூரியனை வந்து விறகு விறகு வச்சு எரிச்சிட்டு இருக்கிறாங்களாம் அப்படின்னு ஐரோப்பியர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. இப்ப அவன் நம்மளை விட நாம என்ன பண்றோம் தெரியுமா? சூரியன் தான் மையம்னு சொல்றான். நம்ம தமிழ் சித்தாந்தத்தில் தமிழ் மையில வந்து சூரியன் தான் மையம் எழுதியிருக்கிறாங்க. ப- பரிபாடல் இருக்குது, புறநானூற்று இருந்து அகநாட்டம் இருக்குது.
ம்.
சூரியன் தான் மையம், அதை சுற்றி தான் சுத்தி வருதுன்னு எழுதுறான். சென்னாயிற்று செலவும் மண்ணாயிற்று பறிப்புங்கிறான். சென்னாயிற்று செலவுன்னு எழுதுறான். அண்ணாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலம்ங்கிறான். அதாவது சூரியனை சுத்தி மண்டலம் இருக்குன்னு தமிழ்ல எழுதி வச்சிருக்கானுங்க. ஆச்சரியமா இருக்கு, என்னால நம்பவே முடியல. என்னடா சூரியனை சுத்தி மண்டலமா? அப்ப நியூட்டனுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க. சூரியனுக்கு முன்னாடியே, நியூட்டனுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். தமிழர் வானியல் ஒண்ணு இருக்கு. சென்னாயிற்று செலவும் மண்ணாயிற்று பறிப்பும் பரிசு பறிப்பு சூ- பறிப்பு சூழ்ந்த மண்டலமும் வழி தரு திசையும் வழி தருகின்ற திசையும் வரிது நட இய காயம்ங்கிறான். காற்று இருக்கிற தன்மையும் இருக்கிறது, காற்று இல்லாத வெட்ட வெளியும் இருக்குன்னு எழுதியிருக்கான். என்னையா அது? அவன் ஆகாயத்தை ஒரு தத்து நாலு பேரில் எழுதிட்டு போயிட்டான். கல் தோன்றி மண் தோன்ற காலத்து வாளோடு முன் தோன்றிங்கிறான். அட குறிஞ்சியும் மருதமும் தோன்றாத காலத்துல நாங்க வந்து மலையிலிருந்து உருவாகி இருக்கிறோம்.
அப்ப வந்து நாங்க இரும்பை எடுத்து கண்டிருக்கிறோம். இப்பதான் சொல்றீங்க ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழ் உலகத்துக்கு முதல் முதல் தமிழர்கள் தான் இரும்பை கண்டுபிடித்தான்னு சொன்னா, அன்னைக்கு வந்து இயற்கையை சொல்லிட்டு அவன் வாள் எடுத்து சண்டை போடவா போனான். வாளுன்னா அறிவுன்னு அர்த்தம், வாளுன்னா இரும்புன்னு அர்த்தம், வாளுன்னா கத்தின்னு அர்த்தம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். வாளுன்னா உடனே ஆயுதம்னு நினைச்சுக்கிறான். ஆயுதம் வாளுன்னா ஆயுதம், அருவாள்ல சாக அருவாள்னு சொன்னாவே கொலை செய்யணும்னு நினைக்கிறான். அப்படி கிடையவே கிடையாது. இவன் தவறாகவே தமிழுக்கு எதிரான காட்டு மிராண்டிகள் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ் உலக மொழியாக வருகின்ற பொழுது இவன் இவனோட புராண கதைகள் அடிபட்டு போகுது. என்ன கதைகள்?
புராண கதைகள்.
ஆஹ் வாழ்வியல் முறையே ஏத்துக்கிறது இல்லை. எந்த முறையை ஏத்துக்கிறது இல்லை?
வாழ்வியல் முறை.
அப்படிதான் இந்த வாழ்வியல் முறை ஏத்துக்கணும். நாமளும் இந்த மாதிரி சிந்திக்கணும். அப்ப இந்த அம்மையார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுங்களா? அப்ப இவருக்கு கணவர் தான் பின்னாடி இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் இயற்கை மருத்துவர். அதனால அவர் ரெண்டு வகையில உலகத்துக்கு, சேலம் சுபாஷ் அவர்கள் ரெண்டு வகையில உலகத்துக்கு பயன்பாடா இருந்திருக்காரு. ஒண்ணு தன்னுடைய தன்னை ஆஹ் இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சேலம் ஆஹ் மகே ராஜேஸ்வரன் நினைக்கிறேன் ஆஹ் இருக்குது முப்பத்தி நாலாவது பாடத்துல. அதுக்கு அவர் ஆராய்ச்சி பண்ணி அவர் எக்கச்சக்கமா செலவு பண்ணியிருப்பாரு. ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சு காமிச்சினாரு. அதே போல தன்னுடைய துணைவியாருக்கு இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பண்ணியிருக்காரு. ஆக ஒருத்தர் ஒரு ஒருவர் கவனிக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் அவங்க குறிப்பாக நிறைய மருத்துவ ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. சிறுநீர் ஆய்வு, ரத்த ஆய்வு பண்ணி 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 என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாமே பார்த்து தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப அதை விட நம்ம எளிமையானது நீரை மருந்தாக அருந்தி அஹ், காய்கறி உணவாக அருந்திட்டு வரும் பொழுது யாரு வேணாலும் இயற்கை சக்தியில வா இதை பரிணாம எச்சம். அப்ப பரிணாமத்தை உள்ளபடி பரிணாமத்தை புரிஞ்சோம்னா சந்தேகம் நீங்கினால் எதை வேணா பண்ணலாம். சந்தேகம் நீங்கினால்
இது வேணாலும் பண்ணலாம்.
அப்படின்னு பேசிட்டு நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் காலையில சந்திப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
<clears throat>